தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளையான் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் உதய கம்மன் பிளவுக்கும் இடையில முப்பது நிமிஷம் சந்திப்பு நடந்திருக்கு. அந்த சந்திப்புக்கு பிறகு சமூக ஊடகங்கள்லையும் இலத்திரனியல் அச்சு ஊடகங்கள்லையும் இந்த சந்திப்பில் பேசப்பட்ட விஷயங்கள் இதுதான். சில ரகசியங்களை வந்து பிள்ளையான் கசிய விட்டிருக்கிறார், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்ற மாதிரியான ஏராளமான தகவல்கள் வெளிவந்திருந்தது. இப்போ இந்த சந்திப்பில் என்ன நடந்ததுன்னு சொல்லி அதோட நேரடியாக சம்பந்தப்பட்ட பிள்ளையான போய் சந்திச்ச உதய கம்மன் பிளவே பொது வழிக்கு வந்து ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஒரு தேச பற்றாளர் என்று சொல்லி விருது கொடுத்து கௌரவிக்கப்பட வேண்டிய பிள்ளையான் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு பின்னால் இருக்கிறது அரசியல் நோக்கம் என்று சொல்லி உதயகம்மன் பிள்ளை சொல்றாரு. கருணா ஒரு திறமையான போராளி, அவர் இல்லாட்டி இந்த போரை வந்து இலங்கை அரசாங்கத்தால கடைசி வரைக்கும் வெற்றி கொண்டிருக்க முடியாது. இவங்க ரெண்டு பேருமே தேச பற்றாளர்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒரே பாராட்டு மழை உதயகம்மன் பிளவால. உதயகம்மன் பிள்ளை இந்த சந்திப்பு சம்பந்தமா சில தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தார். அதுல பிள்ளையான் ஒரு சில விஷயங்களை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதுவும் போராட்டம் சம்பந்தமா நாங்க இல்லாட்டி இந்த போர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காது, அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் இதுதான் சொல்லி கண்ணீர் மல்க சில கதைகளை தன்னோட பகிர்ந்து கொண்டாருன்னு சொல்லி உதயகம்மன் பிள்ளை இந்த ஊடக சந்திப்புல தெளிவுபடுத்தி இருக்கிறார். முப்பது நிமிஷ சந்திப்புல என்ன நடந்தது என்ற தெளிவுபடுத்தல கம்மன் பிள்ளை கொடுத்திருக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து சுருக்கமா என்ன நடந்திருக்கு என்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். உதயகம்மன் பிள்ளை ஒரு சட்டத்தரணி என்ற அடிப்படையில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளையான் சிவனேசதுரை சந்திரகாந்தனை வந்து சில நாட்களுக்கு முதல்ல சந்திக்கிறார். இந்த சந்திப்பு ரகசியமான ஒரு சந்திப்பா இருந்தது. கடைசி வரைக்கும் இதை பற்றின தகவல்கள் வெளிவரக்கூடாது என்றதுல கம்மன் பிள்ளை உறுதியா இருந்திருக்கிறார் என்றதை விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா இப்ப ஊடகங்கள்ல அந்த தகவல் கசிய வந்ததுக்கு பிறகு வேற வழி கிடையாது. ஸோ ஒரு சிங்கள தேசியவாதியா தன்னை எப்பவுமே காட்டிக்கொள்ற உதயகம்மன் பிள்ளை வெளியில வந்து சிங்கள மக்களுக்கு நடந்த சந்திப்பு என்ன, எதுக்காக சந்திச்சேன்னு சொல்லி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலின் அடிப்படையில் இந்த ஊடக சந்திப்பை நடத்துறாரு. பிள்ளையான சந்திச்சது ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவோ வேற நோக்கத்தின் அடிப்படையிலேயோ கிடையாது. நான் ஒரு தொழில் சார் சட்டத்தரணி சட்டத்தரணி என்ற அடிப்படையில தான் நான் சந்திச்சேனே தவிர இதுக்கு பின்னால வேற எந்த நோக்கமும் கிடையாது. என்னன்னு சொன்னா பிள்ளையானுடைய சட்டத்தரணி எனக்கு தெரியும். அவர் பிள்ளையான சந்திக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் கட்சி உறுப்பினர்களும் சந்திக்கிறதுக்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரை வந்து சட்டத்தரணிகள் சந்திக்க முடியும், இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி அனுமதி மறுக்கப்பட்டதன் காரணமாக தான் நான் இதுல தலையிட வேண்டிய சூழல் உருவாகி இருந்ததே தவிர இதுக்கு பின்னால வேற எந்த நோக்கமும் கிடையாதுன்னு சொல்லி உதயகம்மன் பிள்ளை வந்து இந்த சந்திப்பை நியாயப்படுத்தி இருக்கிறார். அடுத்த விஷயம், சிஐடியினுடைய பணிப்பாளர் கேட்டுக்கொண்டதுக்கு அமையதான் இதை பற்றின எந்த ஒரு தகவல்களையும் நான் இதுவரைக்கும் பொது வழிக்கு வந்து வெளிப்படுத்தாமல் இருந்தேன். ஒரு சட்டத்தரணி என்ற அடிப்படையில ஒழுக்கம் சார்ந்து அந்த தகவல்களை வந்து வெளிப்படுத்தக்கூடாது. சிஐடியினுடைய பணிப்பாளரும் கேட்டுக்கொண்டிருந்தார். அதுக்கு அமைய இதை பற்றி கதைக்கக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்துக்கு நான் வந்திருந்தாலும் இப்போ பிழையான தகவல்களை சோசியல் மீடியாவில் இருக்கிற சில நபர்களால் வந்து வியூஸுக்காகவும் ஃபேஸ்புக்கில் லைக் ஷேர் வேணுமன்றதுக்காகவும் டொலர் வருமானம் வேணுமன்றதுக்காகவும் பொய்யான தகவல்கள் எல்லாம் பரப்பப்பட்டு வருது. ஆனால் முப்பது நிமிஷ சந்திப்பில் இதுதான் நடந்தது என்று சொல்லி உதயகம்மன் பிள்ளை வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்கிறது, சட்டத்துக்கு புறம்பானது என்று சொல்லி உதயகம்மன் பிள்ளை சொல்லியிருக்கிறது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் எண்ணிக்கையில சிறுபான்மையினராக இருக்கிற மக்களுக்கு எதிராக, தமிழ் பேசும் மக்களுக்கு எதிராக இதே பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இன்னைக்கு பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படுதுன்றதும் உதய கம்மன்பில துடி துடிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு பின்னால் இருக்கிற மர்மம் என்ன, ரகசியம் என்னன்ற ஒரு கேள்விதான் எல்லாருக்குமே இருக்கு. இந்த சந்திப்பு நடந்த நேரத்துல வந்து ரகசியமா சந்திக்கிறதுக்கு நான் விரும்பி இருந்தேன். பிள்ளையானோட சில விஷயங்களை வந்து ஒரு சட்டத்தரணி என்ற அடிப்படையில என்னுடைய சேவை பெறுநரோட சில ரகசிய தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டியிருந்தாலும் நாலு போலீஸ் அதிகாரிகள் முப்பது நிமிஷ சந்திப்பு நிறைவடையும் வரைக்கும் பக்கத்திலேயே இருந்தாங்க. இது சர்வதேச சட்ட நியமங்களுக்கு புறம்பானது. அதை நான் அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்லியிருந்தாலும் கூட அவங்க அங்கிருந்து விலகாம முப்பது நிமிஷம் வரைக்கும் பக்கத்திலேயே நின்று கொண்டிருந்தாங்க. எப்படியா இருந்தாலும் பரவாயில்லை, நான் சில விஷயங்களை கேட்டறிஞ்சு கொண்டேன். பொய்யான தகவல்கள் வெளிவருமா இருந்தால் இந்த நாலு போலீஸ் அதிகாரிகளும் சாட்சியா இருக்கிறாங்க, அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும்னு சொல்லியும் உதயகம்மன்பில வந்து குறிப்பிடுறார். இன்னும் ஒரு விஷயம், தான் உள்ள சிஐடியில பிள்ளையான சந்திச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வெளியில சோசியல் மீடியால இதை பற்றின தகவல்கள் கசிய விடப்பட்டிருக்காம். இது சிஐடியால கசிய விடப்பட்ட தகவல். முன்ன ஒரு காலத்திலையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த அளவுக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்டது கிடையாது, ரகசியமான தகவல்கள் கசிய விடப்பட்டதும் கிடையாது. இன்றைக்கு உள்ள நான் சந்திக்கும் போது வெளியில தகவல்கள் கசிய விடப்படுதுன்னு சொன்னா இது ஒரு மோசமான நடைமுறை, இது மாற்றமடையணும் என்று சொல்லியும் கம்மன்பில குறிப்பிடுறார். சிஐடியில் இருக்கிற ஒரு அதிகாரியினுடைய பேரை வந்து கம்மன்பில குறிப்பிடுறார். அந்த பேரை நானும் குறிப்பிடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். என்று சொன்னா கம்மன்பிலவே அதை பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். சிஐடியில் இருக்கிற உப போலீஸ் பரிசோதகர் ஏ எல் எம் ஃபாஹிம் என்று சொல்லி ஃபாஹிம் என்ற பேரை குறிப்பிட்டு, நான் உள்ளிருந்து அவரோட பேசி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் உள்ள இந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நடக்குது, அதை பற்றின தன்னுடைய கருத்துக்களையும் ஃபாஹிம் என்று சொல்லப்படுற சிஐடி அதிகாரி தன்னுடைய ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கிறார். ஒரு சிஐடி அதிகாரியா இருக்கிறவர் எப்படி எழுத முடியும் என்று சொல்லி ஃபாஹிம் என்ற பேரை குறிப்பிடுறதையும் பார்க்க முடிஞ்சது. இதுக்கு பின்னால் இருக்கிறதும் வழக்கமான அதே இனவாதம் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த மிக முக்கியமான பார்ட் இங்குதான் ஆரம்பிக்குது உதயகம்மன் பிளவினுடைய ஊடக சந்திப்புல. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிள்ளையான் பிரிஞ்சு கொண்டதுன்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் என்ற மாதிரியான கருத்தை வந்து அவர் பதிவு செய்கிறார். விடுதலை புலிகளை தோற்கடிக்கிறதுக்காக இராணுவத்தோடு இணைஞ்சு கொண்டு நாட்டை மீட்கிறதுக்காக வெளியில வந்த ஒரு நபருக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது என்று சொல்லி பிள்ளையான் கண்ணீர் மல்க தன்னிட்ட ஒரு கதையை சொன்னார் என்று சொல்லி உதயகம்மன் பிள்ளை குறிப்பிடுறார். அந்த அவருடைய வார்த்தைகள்ல இருந்து நான் அப்படியே சொல்றேன். புலிகளிலிருந்து பிரிந்து இராணுவத்துடன் சேர்ந்து உயிரை பணயம் வைத்து புலிகளை தோற்கடிக்க நான் போராடினேன் அப்படின்னு சொல்லி பிள்ளையான் தன்னிட்ட சொன்னதா உதயகம்மன் பிள்ளை வந்து இந்த ஊடக சந்திப்புல சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. ஒரே பாராட்டு மழை. நாட்டை மீட்கிறதுக்காக முன்வந்த ஒரு நபருக்கு வந்து இந்த மாதிரி கடைசி வரைக்கும் நடக்கக்கூடாது. தேசப்பற்றாளர் என்ற விருது கொடுத்து கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். புலிகள் அமைப்புல சிறுவர் போராளிகள் இணைச்சு கொள்ளப்பட்டார்கள், சட்டவிரோதமா இல்லாட்டி பலவந்தமா சிறுவர்கள் இணைச்சு கொள்ளப்பட்டதுக்கான ஒரு வாழும் சாட்சி என்றது பிள்ளையான் என்ற ஒரு நபர், அவரை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்குன்னு சொல்லியும் கம்மன்பில குறிப்பிட்டார். கருணா ஆயிரம் ஆறாயிரம் போராளிகளோட பிரிஞ்சு வந்தது கிழக்கு மாகாணத்தை இராணுவத்தால் மீட்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருந்தது. வடக்குல போராட்டத்துல இராணுவம் வெற்றி அடைஞ்சிருக்கு, அரசாங்கம் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொன்னா கருணாவும் பிள்ளையானும் அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த விஷயத்தை பிள்ளையான் தன்னிட்ட குறிப்பிட்டு சொன்னார். ஒரு விஷயத்தை வந்து ஒப்புக்கொண்டார். இந்த போராட்டத்தை நான் தான் காட்டி கொடுத்தேன் என்றதை பிள்ளையான் ஒப்புக்கொண்டார்ன்றதை இந்த ஊடக சந்திப்புல வந்து உதயகம்மன் பிள்ளை தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதனால தான் தேசப்பற்றாளர் என்ற விருது கொடுத்து கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் என்று சொல்லி சிங்கள தேசியவாதியா தன்னை எப்பவுமே காட்டிக்கொள்ற உதயகம்மன் பிள்ளை பிள்ளையான பாராட்டி இருக்கிறார் என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. பிள்ளையான் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாராம். ஏற்கனவே ஒரு படுகொலை சம்பவம் பற்றி, ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை சம்பந்தமா அஞ்சு வருஷங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்து எந்த விதமான ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க முடியாம போயிருந்தது. போதுமான சாட்சியங்கள் இல்லைன்ற அடிப்படையில் நீதிமன்றம் என்னை விடுதலை செய்திருந்தது. இப்பவும் டிடென்ஷன் ஆர்டர் DO அடிக்கப்பட்டு என்னை தடுத்து வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு காலத்துக்கு சிறையில் இருக்க வேண்டி இருக்குமோ தெரியாதுன்னு சொல்லி பிள்ளையான் கவலைப்பட்டிருக்கிறாராம். உதயகம்மன் பிள்ளை இந்த தகவலையும் சொல்லியிருக்கிறார். ஆனா அவர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் சட்டமாதிபர் திணைக்களம் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் போய் அறிவிக்கிறாங்க, இந்த வழக்கை இதுக்கு மேலேயும் தொடர்ந்து கொண்டு போறதுக்கு நாங்க விரும்பல என்ற அடிப்படையில சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய வேண்டுகோளுக்கு அமைய, கருத்துக்கு அமையதான் நீதிமன்றம் அவருக்கு விடுதலை கொடுத்திருந்தது என்றதும் இங்க சட்டத்தரணியா இருக்கிற உதயகம்மன் பிள்ளை மறந்து போயிருக்கிற ஒரு விஷயம். அதுவும் நாங்க திரும்ப அவருக்கு ஞாபகப்படுத்துவோம். அடுத்த விஷயம் சொல்றாரு என்னன்னு சொன்னா, பேராசிரியர் இல்ல துணைவேந்தரா இருந்த ரவீந்திரநாத்தினுடைய படுகொலை இல்லாட்டி அவருடைய கடத்தல் பற்றி தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா அவர்கிட்ட எப்படி விசாரணை நடத்த முடியும், இது ஒரு பிழையான செயற்பாடு என்ற மாதிரி கம்மன் பிள்ளை துடிக்கிறத பார்க்க முடியுது. கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் வேற, விசாரணை நடத்தப்படுறது வேறையா இருந்தாலும் கூட இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர் என்ற அடிப்படையில் அவர்கிட்ட சில நேரங்களில் விசாரணைகள் நடத்தப்பட முடியும். அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் மாறுபட்ட கருத்துக்களை சொன்னாலும் கூட சிஐடி அதிகாரிகள் தங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த விசாரணையை நடத்த முடியும். இப்போ சட்டத்தரணியா இருக்கிற உதயகம்மன் பிளவுக்கு இதில் இருக்கிற சிக்கல் என்ன என்றது நாங்கள் எல்லாரும் எழுப்ப வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. அடுத்த விஷயம் சொல்றாருன்னு சொன்னா, இமாம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இமாம் அறிக்கையை தான் ஒரு ஊடக சந்திப்புல சொன்னதுக்கு பிறகுதான் பிள்ளையானவர் சந்திச்சிருந்தாராம். அதுக்கு முதல்ல ஒரு சந்தர்ப்பத்துல சந்திப்பு நடந்திருக்கு. ரெண்டு மூன்று தடவை மட்டும்தான் பிள்ளையான நான் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். எனக்கும் அவருக்கும் இடையில இந்த விதமான தொடர்போ சம்பந்தமோ கிடையாது. ஒரு சட்டத்தரணியை நான் முன் வந்திருக்கிறேன். இதையும் தவிர இலங்கையை புலிகள் அமைப்பிட்டிருந்து மீட்கிறதுக்கு அந்த அமைப்பிலிருந்து வெளியேறின ஒரு நபராக இருக்கிற பிள்ளையான காப்பாற்ற வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை என்ற அடிப்படையில் தான் நான் சட்டத்தரணியா முன்வந்தேன் சொல்லியும் கம்மன்பில குறிப்பிட்டார். பிள்ளையான் கதைக்கிற நேரத்தில் சொன்னாராம், நான் புலிகள் அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்து என்னுடைய உயிரை பணையம் வச்சு நாட்டுக்காக முன்வந்த ஒரு நபர். அந்த மாதிரி அந்த சந்தர்ப்பத்தில் புலிகள் அமைப்போட சேர்ந்து சார்பாக இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க, என்ஜிஓ அரசு சார்பற்ற நிறுவனங்கள்ல முக்கியமான பதவிகளை வகிக்கிற நபர்களாக இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் எதுவும் செய்யாம புலிகள் அமைப்புக்கு சார்பா இருந்தவர்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிற பின்புலத்துல புலிகள் அமைப்புக்கு எதிராக வெளியில வந்து இராணுவத்தோட இணைஞ்சு போராடுன்னு ஒரு நபரா இருக்கிற என்ன இந்த அரசாங்கம் இலக்கு வச்சிருக்கிறத கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியும் பிள்ளையான் கவலைப்பட்டார் என்றது உதயகம்மன் பிளவினுடைய ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான கருத்தா இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. உதயகம்மன் பிளவினுடைய இந்த ஊடக சந்திப்போட சுருக்கம் சாராம்சம் என்னன்னு சொன்னா, புலிகள் அமைப்பை தோற்கடிக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் இராணுவம் வெற்றி அடைகிறதுல கருணா பிள்ளையானுடைய பிளவு, அவங்க பிரிஞ்சு வந்து வெளியேறினது, இராணுவத்தோட சேர்ந்து செயல்பட்டது தான் மிக முக்கியமான காரணம் என்றது. அந்த பிளவு நடந்திருக்காட்டி, இவங்க காட்டி கொடுத்திருக்காட்டி இராணுவத்தால சில விஷயங்களை சாதிச்சிருக்க முடியாது. இதை பிள்ளையான் ஒப்புக்கொண்டார், இதை வந்து சொல்லி கவலைப்பட்டார் என்றது இதனுடைய சாராம்சம். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான கருத்தையும் கம்மன்பில பதிவு செய்திருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் புலிகள் புலிகள் என்று சொல்லி இந்த ஊடக சந்திப்புல கிட்டத்தட்ட அரைவாசி நேரம் அதை பற்றின போராட்டம் சம்பந்தமான கருத்துக்கள் பதிவு செய்யப்படுது. தேசப்பற்றாளர் விருது கொடுத்து கௌரவிக்கப்பட வேண்டிய நபர்தான் பிள்ளையான் என்றது இந்த ஊடக சந்திப்பினுடைய சுருக்கம் சாராம்சம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.